Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் டிசைரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire model பார்த்தீங்கன்னா 2017 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா VDI variant தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,961 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 30/12/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும் இருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டிஎன்ஆ சாரி இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,95,000 சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. TN 47 AR 0252 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள் மாதிரி தான் தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். ஒரு ஓனர் வந்துடும், டீசல் வண்டி தான் இது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,95,000 சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars.